அது என்ன தன்மானம் மிக்க கடவுள்? முருகர் கும்பிடுறவங்க எல்லாருமே பாருங்க, ரொம்ப தன்மானம் அதிகமா இருக்கும். என்ன காரணம்னா, என்னுடைய ரிசர்ச்ல ஒருத்தர் தீராத கஷ்டத்தில் இருக்காரு, தீராத நோயில் இருக்காரு, தீராத மன உளைச்சல் இருக்காரு அப்படின்னு யாராவது சொன்னால், முருகா அப்படின்னு ஒரே ஒரு வரி சொன்னீங்கன்னா போதும், எங்க இருந்தாலும் கிரிராசிகளாக சொல்லப்படுகிறது, நெருப்பு ராசியாக சொல்லப்படுகிறது. கலியுக கடவுள் சாதாரண விஷயம் அல்லங்க. முருகான்னு நீங்க ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா போதும், உடலும் உள்ளமும் வருந்தி செய்கின்ற பரிகாரத்திற்கு இங்க முருகர் மயில் வாகனத்தோடு பக்தனுக்காக சூரனை வதம் பண்ணிட்டு கூட.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். Mantra TV சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினராக அவினாசி ஜோதிலிங்கம் ஐயா வந்திருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதாவது ரொம்ப பிஸி ஷெடியூல்ல எங்களுக்காக டைம் ஒதுக்கி, அதாவது இந்த வீடியோ பண்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசமா நம்ம கேட்டிருந்தோம். அவர் உங்க பிஸி ஷெடியூல்ல இப்போ எங்களுக்காக பண்ணி கொடுக்குறீங்க, அதுக்கு மிகப்பெரிய நன்றிங்க ஐயா.
கண்டிப்பா நன்றி. நானும் Mantra TV நேயர்களுக்கு பெரிய ஒரு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்க சேனல் மூலியமா என்னுடைய நிறைய நிகழ்ச்சிகளை இல்லம்தோறும் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க.
கண்டிப்பா
அது உங்களுடைய பங்களிப்பு நிறைய இருக்கு.
நன்றிங்க ஐயா.
உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, எனக்கு என்ன தெரியுதோ அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலியுக கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதாவது முருகர் யுகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில முருகரை எப்படிலாம் வழிபட்டு அவரோட ஆசையை நம்ம பெற முடியும், அதாவது வறுமையிலிருந்து ஒரு நல்ல வல்லமையாக இருக்க அளவுக்கு நம்ம எந்த மாதிரி வழிபாடுகள்லாம் செய்யணும் ஐயா?
கண்டிப்பா. சூப்பர் சூப்பர், அருமையான கேள்வி. Mantra TV நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் நன்றியையும் அன்பையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் அளவற்ற மகிழ்ச்சி. அதாவது சார், முருகர் அப்படின்னாலே அது சாதாரண பெயர் கிடையாது. ஒரு வலிமையும் ஒரு வளமையும் ஒரு வல்லமையும் வாய்ந்த சொல். தமிழ் கடவுள்னு நம்ம எல்லாத்தையுமே சொல்றதில்லை, முருகப்பெருமானை மட்டும்தான் சொல்றோம். அவ்வை பாட்டியே அந்த சிறுவனா இருக்கும்போது சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு சொல்லி வியந்து பார்த்த ஒரு கடவுளாக, ஒரு சிறுவனாக, ஒரு சிவனின் குழந்தையாக பார்த்த அம்சம் முருகர். இப்ப முருகர் யுகம்னே சொல்லலாம்.
கலியுக கடவுள்னு சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இப்ப நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற மருதமலை ஆகட்டும், திருமுருகன் பூண்டி ஆகட்டும், ஏன் உங்களுக்கு சூலூர் பக்கத்துல இருக்கிற அறுபடை வீடாகட்டும், பழனி முருகர் ஆகட்டும், திருச்செந்தூர் முருகர் ஆகட்டும், சென்னையில் எடுத்துட்டீங்கன்னா வடபழனி, சிறுவாபுரி முருகர், இவ்வளவு இடத்துலையும் செவ்வாய்க்கிழமை நிக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்ப சமீபமா பாதாள சொம்பு முருகன் சொல்லிட்டு திண்டுக்கல், அங்க இருக்குங்க.
இப்போ திண்டுக்கல்ல இருக்கு.
அங்கேயும் கூட்டம் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்காங்க. சிலரெல்லாம் முருகர்னா என்னன்னே தெரியாம கும்பிடுறவங்களும் இருக்காங்க. முருகர்னா யாருன்னு உணர்ந்து கும்பிடுறவங்களும் இருக்காங்க.
ஆமா, என்னன்னா பாத்தீங்கன்னா இப்ப கேரளால கூட நம்ம முருகரை வந்து அதிகமா கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
கண்டிப்பா கேரளா மக்கள் ஆரம்பத்திலிருந்தே முருகருடைய டிவோட்டி தான்.
ஆமா ஆமா.
மேற்கு பார்த்து தானே பழனி முருகர் இருக்கார்.
ஓ,
நடைப்பயணம் பார்த்தீங்கன்னா நிறைய வர்றாங்கல்ல, தைப்பூசத்துக்கு
கண்டிப்பா கண்டிப்பா.
வர்றாங்க, பயபக்தியா வருவாங்க, பங்குனி உத்திரத்துக்கு வருவாங்க, சிரத்தையா வருவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய ஆற்றலை பேசுவதற்கு Mantra TV சார்பா நீங்களும் இன்டர்வியூ பண்றீங்க. ஒரு அஸ்ட்ராலஜரா நானும் முருகரை பத்தின பேசுறதுக்கான பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னா மிகப்பெரிய சந்தோஷத்துல இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சார், முருகர் அப்படின்னாலே செவ்வாயினுடைய அதிதேவதை. ஒரு மனிதனுக்கு இருக்க இடம், நிலம், வீடு, சொந்தம்னு சொல்லிக்க ரத்த பந்த உறவுகள், இதெல்லாம் நமக்கு வேணும். இதுக்கு முக்கிய காரணம் செவ்வாய். இந்த செவ்வாய்க்கே அதிதேவதையா விளங்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் கிட்ட போய் நிற்கும் போது நம்ம ரத்த சொந்தம், மண்மனை, வீடு, இடம், நிலம், ஏன் ஒரு மனிதன் புகழோட வாழணும்னா கூட முருகனுடைய ஆசீர்வாதம். அவர் எப்படின்னா தன்மானம் மிக்க கடவுள்னு சொல்லலாம், தமிழ் கடவுள்னு சொல்லலாம். அது என்ன சார் தமிழ் கடவுள்? சரி தெரியும். அது என்ன தன்மானம் மிக்க கடவுள்? முருகர் கும்பிடுறவங்க எல்லாருமே பாருங்க ரொம்ப தன்மானம் அதிகமா இருக்கும். என்ன காரணம்னா சிவன் தான் உலகமே, சிவனின்றி அணுவும் அசையாது. அப்படிப்பட்ட எல்லா தெய்வமும் இருக்கு. ஆனா மூலப்பொருளா, மூலாதாரமா, ஓம்கார வடிவமா நம்ம யாரை பார்க்கிறோம்?
சிவனது
சிவபெருமானத்தை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சிவபெருமானின் இளைய மகன் யாரு? முருகர். சின்ன மாம்பழ பிரச்சனைக்காக அப்பா வேண்டாம், அம்மா வேண்டாம், அண்ணன் வேண்டான்ட்டு கோவிச்சுக்கிட்டு பழனி வர்றாரு. பழனி வந்து நின்னுட்டு ரொம்ப உக்கிரமா, ஒரு கோபமா, யாருமே எனக்கு வேண்டாம், என்னை ஆளை விட்டுருங்க, என் நாடு, என் வீடு, என் மக்கள், எனக்கென்று ஒரு தனி உலகம் என்று ஏற்படுத்தி கொண்டு தேவைப்பட்டால் எல்லோரும் என்னை அங்கே வந்து சந்தியுங்கள்னார்.
ஆனா போறவங்களை யாரையுமே அவர் கைவிடல. பாருங்க, சொல்லும் போதே புல் அரிக்குது.
ஒரு மாதிரி புல்லரிக்கும்.
போறவங்க யாரையுமே முருகர் கைவிடலைங்க. என்ன கிழமை கும்பிடணும்? செவ்வாய்க்கிழமை உகந்ததுதான். செவ்வாய்க்கிழமை தான் கும்பிட்டா முருகர் அருள் புரிவார்னு இல்லை. டெய்லி செவ்வாய் ஹோரைன்னு ஒண்ணு வரும், அப்ப போய் கும்பிடலாம். எந்த கிழமையில் கும்பிட்டாலும் முருகருடைய அருள் உண்டு. கிழமைகள் மொத்தம் எத்தனை கிழமை இருக்கட்டும், 7 கிழமை இருக்கு, 7 கிழமையிலையும் போய் கும்பிடலாம். இந்த கிழமையில தான் கும்பிடணும்னு இல்லை. அறுபடை வீடுன்னு ஒண்ணு வச்சாங்க நம்ம ஆளுங்க. ஆறுபடை வீடுன்னு ஒண்ணு வச்சாங்க.
வீடு.
அங்கேயும் இன்னைக்கு மாலை போட்டு ஆறுபடை முருகருக்கு போய் பிரார்த்தனை பண்ணி சரி பண்றாங்க. என்னுடைய ரிசர்ச்ல ஒருத்தர் தீராத கஷ்டத்தில் இருக்காரு, தீராத நோயில் இருக்காரு, தீராத மன உளைச்சல் இருக்காரு அப்படின்னு யாராவது சொன்னால் ஆறுபடை முருகருக்கு மாலை அணிந்து சென்று வரும்போது அவர்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியமும் பெறாங்க. உங்க வீட்டுல யாருக்காவது வடமேற்கு மூளை இருக்கு இல்லைங்களா, பரம்பரையில் யாருக்காவது குடும்பத்துல வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டுல 2 கல்யாணம் உண்டு, இருதாரம் வந்துடும்.
ஆமாங்க. ஓ,
வடமேற்கு பாதிக்கப்பட்ட வாயுவியம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தோஷத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கு? முருகப்பெருமானுக்கு தான் இருக்கு. வாயுங்கிறது எவ்வளவு பெரிய காற்று சக்தி.
கண்டிப்பா
அந்த காற்று சக்தியவே ஒரு வழிபாட்டின் வாயிலாக மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை அப்படி நொடி பொழுதுல நீக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா முருகருக்கு தான் இருக்கு. முருகா அப்படின்னு ஒரே ஒரு வரி சொன்னீங்கன்னா போதும், எங்க இருந்தாலும் மற்ற நபர்கள் வர்றதுக்கு லேட் ஆகும். இவர் மயில் வச்சிருக்காரு. இன்னைக்கு உலகம் பூரா மெயில் போட்ட வேகமா ரீச் ஆயிருது. அப்ப காக்கின்ற கடவுள் கந்த கடவுள் முருகப்பெருமான் மயில் மீது ஏறி மக்களை காப்பாற்ற மனமுருகி நீங்க முருகான் கூப்பிட்டீங்கன்னா மயில் மீது ஏறி மக்களை காப்பாற்ற எம்பெருமான் முருகன் வந்தே தீர்வான். இது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்க. முருகர்னா சாதாரண சொல் அல்ல. முருகர் என்றால் காப்பாற்றுவார் என்று பொருள். முருகர் என்றால் காப்பாற்றுவார் என்று பொருள்.
காப்பாற்றுவார்.
முருகர் வந்து சாதாரண விஷயம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். மலை கிரி, மலைனா கிரி. 1, 5, 9 மலை ராசிகளாக சொல்லப்படுகிறது, கிரி ராசிகளாக சொல்லப்படுகிறது, நெருப்பு ராசியாக சொல்லப்படுகிறது. மேசம், சிம்மம், தனுசு. அப்படிப்பட்ட ராசிகளுக்கு உண்டான அந்த நெருப்பு ராசிக்கு தத்துவ நாயகனாக மூல நாயகனாக விளங்குவதே முருகப்பெருமான் தான். ஒரு மனிதனுக்கு 1 என்கிற தலைமை பதவி, 5 என்கிற புண்ணியம், 9 என்கிற பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் செல்ல வேண்டிய இடம் வேறெங்கும் இல்லை, சாத் சாத் முருகப்பெருமான் தான்.
கலியுக கடவுள் சாதாரண விஷயம் அல்லங்க. முருகான்னு நீங்க ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா போதும். ஏன் பாதம் தேயிற மாதிரி, பாதம் வந்து பிரச்சனையாகிற மாதிரி ஏன் நடக்கணும்? உடலும் உள்ளமும் வருந்தி செய்கின்ற பரிகாரத்திற்கு 1,00,000 சக்தி அதிகம். உடலும் வருந்தது, உள்ளமும் வருந்தது.
உள்ளமும் வரும்.
சாப்பாடு தண்ணி இல்லாம விரதத்தோட அந்த பறவை காவடி எடுக்கிறேன், பாம்பு சர்ப்ப காவடி எடுக்கிறேன்ட்டு திருச்செந்தூர்ல விடுறாங்களே, சர்ப்பம் கொண்டு வந்து நாகர் அது தண்ணீரில் நீந்தி போகுது.
கரெக்டு தான்.
அப்ப இதெல்லாம் எங்க இருந்து வந்தது? முருகருடைய அம்சம், முருகருடைய யுகம் தான். திருச்செந்தூர்ல இன்னைக்கு போய் பாருங்க, திருச்செந்தூர்னாலே வெற்றின்னு தான் அர்த்தம். திருத்தணி போனா பொருளாதார கஷ்டம் நீங்குது. ஏன் குபேரனே வந்து வழிபட்டது. யானை தான் அங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கும். எங்க? மயில் இருக்கிற இடத்துல. முருகருக்கு முன்னாடி யார் இருக்கணும்? மயில் வாகனம் இருக்கணும்.
மயில் இருக்கணும்,
சிவனுக்கு முன்னாடி யார் இருக்கணும்? நந்தி இருக்கணும்.
நந்தி இருக்கணும்,
பார்வதிக்கு முன்னாடி யார் இருக்கணும்? நந்தி இருக்கணும். அங்கேயே யானையை வச்சாங்க. குபேர அம்சம், குபேர கடாட்சம். நீ பொருளாதாரத்துல கஷ்டப்படுறியா? சாப்பாட்டுக்கு வழி இல்லையா? உன்னை ஒதுக்குற நிலைமையில உலகம் வச்சிருக்கா? நேர திருத்தணி போ. எல்லா இடத்துலயும் சூரனை வதம் பண்ணாரு. தணிகை கொண்டு அமர்ந்த இடம் திருத்தணிகை. சூர சம்ஹாரம் இல்லாமல் தணிகை தன்னுடைய கோபத்தை சினத்தை அடக்கிக்கிறார். முருகருக்கு ரெண்டும் தெரியும். அன்பு பாராட்டவும் தெரியும், அந்த அதிகாரம் செய்து கோலோற்சவும் தெரியும். இந்த ரெண்டு குணமுமே முருக பக்தர்கள்கிட்ட இருக்கும். அன்பை காட்டினா அன்பை கொடுப்பாங்க, கோபத்தை காட்டினா கண்டிப்பா கோபத்தை கொடுப்பாங்க. முருக பக்தர்களுக்கு இந்த குணம் கட்டாயம் உண்டு. என் வம்சாவளியில முருகர் பக்தர்கள் வந்து பார்த்து காவடி எடுத்தேன், என்னென்ன பண்றாங்க, எவ்வளவு சிரத்தையா செய்யறாங்க. சாப்பாடு போடுறாங்க, நீர்மோர் தானம் பண்றாங்க, பாத யாத்திரையா வர்றவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. இன்னைக்கு பல நூறு கஷ்டத்திலிருந்து நான் மீண்டிருக்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவங்க வம்சாவளியில் ஒருவர் முருகா என்று உச்சரித்திருப்பார்கள். இல்லைன்னா கஷ்டத்தை நீக்கிக்க முடியும். அப்ப எல்லா தெய்வமும் வேஸ்டா? கிடையாது. எல்லா தெய்வமும் இருக்கு. எல்லா தெய்வத்துக்கும் ஒரு சுப்பீரியர் பவர் இருக்கு. ஆனா யார் அழைத்தாலும் கண்ணீரோடு கருணையோடு அன்போடு யார் அழைத்தாலும் வரக்கூடிய வல்லமை முருகரிடத்தில் உண்டு. அதை மெயிலு மயிலுன்னு சொல்லி நான் விவரம் சொன்னேன்.
மயில்.
மெயில் எவ்வளவு வேகத்துல போகுது, உலக நாடுகளுக்கு எங்க வேணாலும் மெயில் பண்றோம்.
கண்டிப்பா
இங்க முருகர் மயில், மயில் வாகனத்தோடு பக்தனுக்காக சூரனை வதம் பண்ணிட்டு கூட அவங்களுக்கு துரோகம் பண்ணல. ஒரு இடத்துல வேலா, ஒரு இடத்துல சேவலாகவும் சேவர் கொடியோனாகவும் பக்கத்திலே வச்சுக்கிட்டார். என் எதிரிக்கும் அன்பு பாராட்டுவான் என் தமிழ் கடவுள் முருகப்பெருமான்.
எங்கேயுமே வீண் போகாது. ஒரு அற்புதமான சக்தி அந்த முருகர். அந்த முருகர், இந்த முருகர் யுகம், முருகருடைய கடாட்சம், தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய ஆற்றல் ஒவ்வொரு இல்லத்திலும் இனி இருக்கும். யாரும் அசைக்க முடியாது. அந்த இடத்துல முருகருடைய சக்தி கோலோச்சி நிற்கும், மேலோங்கி நிற்கும். தன் வாரிசுகளையும் தன் குலத்தையும் கஷ்டப்படுகின்ற மக்களையும் தன் இனமாக, தன் குலமாக, தன்னுடைய ரத்தமாக உணர்ந்து முருகர் அருளாசி புரிவார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
சூப்பருங்கய்யா, சூப்பருங்கய்யா. அதான் ஒரு இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா முருகருடைய ஆற்றல் இல்லையா விவரிக்க முடியாது.
கண்டிப்பா ஐயா. ஏன்னா கண்டிப்பாங்க,
கொஞ்ச நேரம் பேசணும்னா, இன்னும் கொஞ்ச நேரம் பேசணும்னா கண் கலங்கிடுவேன்.
எனக்கே கலங்கிருச்சுங்கய்யா.
ஏன்னா முருகர் வந்து சாதாரண விஷயம் அல்ல. என்னுடைய வாழ்விலும் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காரு. கடவுளுடைய ஆசீர்வாதம், அந்த முருகருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த நாள் தான் போகணுங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லா நாளும் எல்லா இடத்துலையும் ரெண்டே ரெண்டு தீபம் தான். என்னதுங்க?
ரெண்டே ரெண்டு தீபம்.
ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி முருகா என்று அழைத்தால் நிச்சயம் வருவான். உங்களுடைய கஷ்டத்திலிருந்து காப்பாத்துவார், சரி பண்ணுவார். ஒரு மனிதனுக்கு பக்தி இரண்டாவது தான், நம்பிக்கை தான் முதல்ல. நான் போய் நின்னா என் கடவுள் எனக்காக இறங்கி வருவான், பேசுவான். குழந்தை வேலாயுத சாமியாக, மூன்றாம் படை வீடாக பழனியிலே இருக்கின்ற அந்த முத்துக்குமரன் அதே இடத்துல அந்த மேற்கு பார்த்து அந்த சாமி, அந்த தெய்வம் நிக்குது. அந்த இடத்துல இருக்கிற அந்த முருகப்பெருமானை நீங்கள் அந்த கொடிமரத்தின் அருகில், மயில் வாகனத்தின் அருகில் மனமுருகி வேண்டினால் அவன் உங்களுக்காக மனம் உருகி மனம் இறங்கி உங்களுக்கு அருளாசி வழங்கும்.
எல்லா முருகரும் பாத்தீங்கன்னா ஒரு திசையை பார்த்துருக்காங்க. பட் பழனியில மட்டும் பாத்தீங்கன்னா முருகர் மேற்கு பார்த்துருக்காரு. ஸோ அங்க வந்து புது விதமான சக்தி தான் இருக்குங்களா?
பா, உண்மையிலேயே அருமையான கேள்வி இது. மேற்கு பார்த்து இருக்கிற கோயில்களுக்கு இயற்கையாகவே சக்தி அதிகம். பாருங்க, கரெக்டா கேரள தேசத்தை பார்த்துட்டு இருப்பாரு.
அதான் அதான்
தமிழ் கடவுள் தான் கேரளா. இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு, அது சொன்னோம்னா அந்த எபிசோட் போயிடும். இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு, ஏன் மேற்கு பார்த்து இருக்காரு. ஆனா மேற்கு பார்த்து இருக்கிற இடத்துக்கு சக்தி அதிகம். மேற்குங்கிறது உங்களுக்கு சனி திக்கு, சனியோட திக்கு தான் மேற்கு. தொழில்காரகன் யாரு? சனீஸ்வரன்.
சனீஸ்வரன், சனீஸ்வரன்.
ஆயுள்காரகன் யாரு? அப்போ உங்களுக்கு ஆயுள் நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும்னா நீங்க எங்க போய் நிக்கணும்?
மேற்கு
மேற்கு இருக்கிற, மேற்கு பார்த்து இருக்கிற முருகப்பெருமான்.
முருக பெருமான்.
ஏன் பழனிக்கு ஏன் அவ்வளவு கூட்டம் வரணும்? இந்த விஞ்சுக்கு சண்டை போட்டுக்கிட்டு ரோப்புக்கு சண்டை போட்டு இருக்கிறதெல்லாம் அப்புறம்.
ஆமா,
அது முடியாதவங்கன்னா போய்க்கிங்க. முடிந்தால் மலையேறி கும்பிடுங்க. நீ மலையேறி மனமுருகி மனதில் இருப்பதை இறக்கி வைத்து விட்டு பழனி மலையிலிருந்து நீ இறங்கி வரும்போது மன இறுக்கம் தளர்ந்து கர்ம வினைகள் நீங்கி அந்த காவல் தெய்வம் முத்துக்குமரன் கந்தன் வடிவேலன் உன் உடன் வருவான், உன் இல்லத்தில் இருப்பான்.
இதுதான் உண்மை. இதை மட்டும் பண்ணி பாருங்க. உங்க குடும்பமும் உங்கள் வம்சமும், இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற அவர்களுடைய குடும்பமும் வம்சமும் தழைத்தே தீரும், செழித்தோங்கும், வறுமையிலிருந்து மீள்வார்கள், வம்சாவளியாக வளம் பெறுவார்கள் என்பதை சொல்லி இந்த நல்ல நேரத்துல Mantra TV சார்பா எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்தீங்க. மிக்க நன்றி மணி சார்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி,
நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி காணொலி இன்னொரு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி.